DNC Chits, நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுனா டிஎன்சி, சட்டுன்னு பணம் வரும்.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிக்கும் the greatest of all time வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில். நுரையீரல் தொற்று காரணமா சிகிச்சை பெற்று வந்த தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் tha. Vellaiyan இப்போது காலமாயிருக்காரு. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் tha. Vellaiyan நுரையீரல் தொற்று உள்ளிட்ட பிரச்சனைகளுக்காக சில ஆண்டுகளாகவே சிகிச்சை பெற்றுக்கிட்டு வந்தாரு. கடந்த 3ஆம் தேதி உடல்நிலை பாதிக்கப்பட்டதால சென்னை அமைந்தகரை நெல்சன் மாணிக்கம் சாலையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. சாதாரண வார்டுல அனுமதிக்கப்பட்ட அவர் கடந்த 5ஆம் தேதி தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டாரு. மருத்துவ குழுவினர் தொடர்ந்து அவருக்கு சிகிச்சையும் அளிச்சுக்கிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் அந்த தனியார் மருத்துவமனையோட இயக்குனர் மருத்துவர் ஆனந்த் மோகன் பாய் வெளியிட்ட செய்தி குறிப்புல tha. Vellaiyan நுரையீரல் தொற்று காரணமா அனுமதிக்கப்பட்டிருக்காரு. தீவிர சிகிச்சை பிரிவுல அவரை மருத்துவ நிபுணர்கள் கண்காணிச்சுக்கிட்டு வராங்க. தற்போதைய நிலையில அவரோட உடல்நிலை ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. உடல்நிலையில எந்தவித முன்னேற்றமும் இல்லாம சிகிச்சை பலனின்றி அவர் இப்போ காலமாயிருக்காரு. அரசியல் பிரமுகர்களும் தலைவர்களும் அவர் பிரிந்து வாழக்கூடிய குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
DNC Chits, நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுனா டிஎன்சி, சட்டுன்னு பணம் வரும்.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிக்கும் the greatest of all time வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.